மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இல்லை எந்த விவரமும் தரவில்லை என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் நடத்திய அந்த முதலீட்டாளர் மாநாடுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்கள் நடத்திய அந்த மாநாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் கொண்டு வந்த நிதி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதல் தொழில் முதலீட்டாளர் மாநாடில் கிடைத்தது என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் எத்தனை வந்தது என்பது உலகு அறியும். அதற்குள் நான் போக விரும்பவில்லை. அதன் கன்வர்ஷன் ரேட் ரொம்ப புவராக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த முதலீட்டாளர் மாநாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்று இந்த இரண்டரை ஆண்டு ஆண்டு காலத்தில் மட்டுமே ஏறத்தாழ மூன்று லட்சம் கோடிக்கான முதலீடுகளை கொண்டு வந்து குவித்திருக்கிறார். அதை தாண்டி இந்த ஒரு முதலீட்டாளர் மாநாட்டில் மட்டும் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி முதலீடுகள் நிச்சயம் வரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ஏறத்தாழ அவர்கள் நாம் இந்த கொண்டு வந்த இந்த மூணு லட்சத்தி மூணு லட்சம் கோடியில் மட்டும் நூ அதில் இருநூத்தி நாற்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதில் நூத்தி அறுபத்தி ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கு. அதுல ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி, அதாவது நம்ம சொன்ன அந்த மூன்று லட்சம் கோடியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது புள்ளி நான்கு நான்கு கோடிக்கான முதலீடுகள் இப்போது உறுதி செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஏற்கனவே இரண்டு லட்சம் வேலைவாய்ப்புகள் உறுதி செய்துள்ளன. எனவே இந்த இந்த புள்ளிவிவரங்கள் எல்லாம் என்னிடம் இருக்கின்றன. வருகின்ற அந்த நம்ம மானிய கோரிக்கையில் நீண்ட விவாதம் அப்பொழுது வைத்துக் கொள்ளலாம். அவர்களது முதலீட்டாளர் மாநாட்டை விட நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு மாநாட்டாக இது அமைந்திருக்கிறது. இது முதல் கட்டம் தான். இன்னும் பல ஆயிரக்கணக்கான பல லட்சம் கணக்கான பல லட்சம் கோடி முதலீடுகள் தமிழ்நாட்டில் நிச்சயமாக திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் வந்து குவியும்.